நாளும் ஒரு மூலிகையே நலம் தரும் மருத்துவம். இந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரியே ஏழு நாட்களுக்கு ஏழு மூலிகை அப்படின்ற அடிப்படையில எளிதா சாப்பிடுற மாதிரி கேப்சூல் ஃபார்ம்ல பண்ணியிருக்கோம். இந்த ஜென்ரல் பேக் அப்படின்றதுல திங்கட்கிழமை அருகம்புல், ரத்தத்தை சுத்தப்படுத்துற வேலையை ரொம்பவே அற்புதமா செய்யறது தான் இந்த அருகம்புல். தோல் சார்ந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும், ரத்தம் சார்ந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும், அது மட்டும் இல்லாம ரத்தத்தை நல்லா சுத்தம் பண்றதுக்கு உண்டான அற்புதமான மூலிகை தான் அருகம்புல். செவ்வாய்க்கிழமை முருங்கை இலை, அயன் கண்டென்ட் ரொம்பவே அதிகமா இருக்கிறது முருங்கை இலை அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் நம்ம வீட்டு பக்கத்துல கிடைச்சாலும் நம்ம அவ்வளவா அதை வந்து சமைச்சு சாப்பிடுறது இல்ல. அதுக்காகவே இப்போ மூலிகை வடிவத்துல ஒரு கேப்சூல் மாதிரி முருங்கை இலை, இதை செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கணும். புதன்கிழமை ஆவாரம் பூ, உடல் உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான மூலிகை தான் ஆவாரம் பூ. ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க, ஆவாரம் பூ இருக்க சாவோரை கண்டதுண்டோ. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்க்கு இது ரொம்பவே அற்புதமான மூலிகை இந்த ஆவாரம் பூ. வியாழக்கிழமை நெல்லிக்காய், உடம்ப குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான சிட்ரிக் ஆசிட். சோ இது நிறைய இருக்கிற இந்த நெல்லிக்காய், நெல்லிக்காயில ஆயில் விருத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்கு. சோ இது இந்த நெல்லிக்காயை வியாழக்கிழமை எடுத்துக்கணும். வெள்ளிக்கிழமை அஸ்வகந்தா, உடல் திறனை மேம்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாம நரம்பு மண்டலத்தை ரொம்பவே பலப்படுத்துறதுக்கு உண்ட அற்புதமான மூலிகை தான் அஸ்வகந்தா. சனிக்கிழமை தூதுவளை, உடம்புல சளி கபம் சார்ந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு ரசம் வச்சு குடிப்போம். அதே மாதிரியே துவையலும் பண்ணி கொடுப்போம் இந்த தூதுவளைய. இந்த தூதுவளையே வந்து ஒரு கேப்சூல் வடிவத்துல ஒரு மூலிகை மாத்திரையா இருக்கு. ஸோ இதை சனிக்கிழமை எடுத்துக்கணும். ஞாயிற்றுக்கிழமை கடுக்காய், கடுக்காய் சாப்பிட்டா மிடுக்காய் வாழலாம் அப்படின்ற வரிகளுக்கு ஏற்ப உடம்புல இருக்கிற கழிவை போக்குறதுக்கு இது ரொம்பவே உதவுது. ரொம்ப அற்புதமான இது நம்ம கடுக்காய். ஸோ இதே மாதிரியே ஏழு நாட்களுக்கும் ஏழு விதமான மூலிகை மாத்திரைகள் வந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. காலையில ரெண்டு கேப்சூல், மாலை ரெண்டு கேப்சூல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல்ல எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. ஆனா இந்த மூலிகை ரொம்ப அற்புதமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முதல் வாரம் ரெண்டாவது வாரத்திலேயே வந்து உங்களோட உடல்ல ஏற்படுற மாற்றத்தை நீங்க ரொம்பவே வந்து உணர்வீங்க.
இது பயன்படுத்தும் போது ஜெலட்டின் பவுடர், இந்த பவுடர் வந்து உடம்புல இருக்கிற எனர்ஜியை பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. பயன்பாட்டை ரொம்ப தெளிவா விளக்கமா வந்து அது உள்ள ஒரு பாம்ப்ளெட்டா கொடுத்துருக்காங்க. ஏழு நாளும் எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன கேப்சூல்ஸ் வந்து என்னென்ன பயன்பாடை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றதையும் தெளிவா ரொம்பவே கொடுத்துருக்காங்க. ஈஸியா டே டு டே லைஃப்ல இந்த கேப்சூல் வடிவத்துல எடுக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப வலிமையாகும். அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகரிச்சு ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்கிறது தான் இந்த செவன் டே ஹெர்பல்ஸ். எல்லாருமே இதை பயன்படுத்தி ரொம்பவே நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியமானது. அதை இது இந்த செவன் ஹெர்பல்ஸ் வந்து பூர்த்தி பண்ணதுன்னு தான் சொல்லணும். இதை உடனே நீங்க வாங்குறதுக்கு கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கனெக்ட் பண்ணுங்க. ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஆறு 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 இரண்டு நாலு.
இந்த நம்பரை நீங்க கனெக்ட் பண்ண உடனே உங்களுடைய ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஒன்று ஒன்பது இந்த நம்பரையும் நீங்க கனெக்ட் பண்ணலாம். ஸோ ஆரோக்கியமான வாழ்வுக்கு மறந்துடாதீங்க. செவன் ஹெர்பல்ஸ் ரொம்பவே உபயோகமா இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம இதுல எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. இந்த பேம்ப்ளெட்டும் என்னென்ன பயன்பாடுகள் இருக்குன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு வழிமுறையை ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்குதுன்னு தான் சொல்லணும்.